வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமானருடைய திருவெம்பாவை அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பா பதிகத்தை பதிவிட்டு வருகின்றோம். இந்த திருவெம்பாவை பதிகத்தை தினந்தோறும் தங்கள் நாம் அனைவருமே நமது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்தோமேயானால் சாக்ஷாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமானருடைய திருவெம்பாவை பதினாறாவது பதிகம் வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முன்னி கடலை சூரிக்கு எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் ஏட்டிடையின் மின்னி பொலிந்தெம்பன் பிராட்டி திருவடிவேல் பொன்னஞ்சிலம்பே சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையாள் தண்ணீர் பிறவிலார் எங்கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோர் எம்பாவாய். இதனுடைய பொருளானது, மேகமே முதலில் இந்த கடல் நீரை உட்கொண்டு மேலே எழும்பி எம்மை உடைய உடையவளாகிய உமையவளின் திருமேனி போல் கருணீல வண்ணம் கொண்டாய். எம்மை அடிமை கொண்டவர்களின் சின்னஞ்சிறிய சிற்றடை போல் மின்னி விளங்கி எங்கள் பிராட்டியாகிய அம்பிகையின் திருவடியில் இருக்கும் சிலம்பின் ஒளி போல் இடித்து அம்பிகையின் திருப்புருவம் போல் வானில் இட்டு நம்மை அடிமை கொண்ட அம்பிகையை பிரியாத எம் தலைவனாகிய சிவபெருமானின் அடியார்களுக்கும் முன்னி அவள் அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே நமக்கும் அவள் உள்ளம் உவந்து முந்தி சுரக்கின்ற இன்னருள் போல மழையாக பொழிவாயாக. சுபமஸ்து.